வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10ஆம் தேதி பாக்கியதாராவுடைய நமக்கு 28வது குழுக்கள். நம்ம நேற்று என்ன சொன்னோம், 2ஆம் நம்பர் அதே மாதிரி ப்ளஸ் 5ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொன்னேன். 5ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும், 2ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் ரொம்ப சூப்பராக வரும். அதை தான் எனக்கும் கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இங்கே பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு 2ஆம் நம்பர் வருது, 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மிஸ் பண்ணாதீங்க, இதுக்குள்ளே வந்ததுக்கான வாய்ப்பு இருக்குன்னா 7க்கு 2 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதே மாதிரி கண்டிப்பாக நான் 7ஆம் நம்பர் வந்தாலும் உங்களுக்கு 2ஆம் நம்பர் வரும், 7ஆம் நம்பர் வந்தாலும் 5ஆம் நம்பர் வரும். ஆல்மோஸ்ட் இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு ஒரு அருமையான மெத்தட், ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக இருந்துச்சு. 3ஆம் நம்பர் நம்ம கணக்கில் மேபி இல்லை, நமக்கு வந்து அதுக்கு பதிலாக வந்து 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து. பட் இருந்தாலும் நமக்கு 2 5 அப்படிங்கிற நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பர்ஃபெக்டான ஒரு மெத்தடில் வின்னிங் வந்துருந்துச்சு. நல்ல நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து இந்த 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு 3 நாள் தான் ஆச்சு பெண்டிங் நம்பர். ஆனால் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரான ஆமாம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அது நமக்கு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. 4ஆம் நம்பர் இப்போ ஆக்சுவலாக வந்து 4ஆம் நம்பர் நேற்று வந்துருந்துச்சு, இன்றைக்கி 5ஆம் நம்பரும் பரவாயில்ல. இப்படி தான் கொஞ்சம் ஆட்டம் கொஞ்சம் சூடு பிடிச்சா தான் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்தடுத்த வின்னிங்னு ஈஸியாக எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த நம்பர் வந்து விழுகணும். அப்போ தான் நம்ம ஆட்டம் கரெக்டாக சூடு பிடிக்குதுன்னு அர்த்தம். சும்மா நம்ம வர கணக்கில் வர நம்பரை பிடிச்சி வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நீங்கள் ஒரு நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா அந்த நம்பர் வந்தால் ஓகே, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? சரிங்க, போர்டு வைஸாக போர்டு மாறலாம். இப்போ நீங்கள் ஏ போர்டில் எடுக்கிற நம்பர் பி போர்டில் மாறலாம், பி போர்டில் எடுக்கிற சி போர்டில், அது ஓகே. ஆனால் அந்த நம்பரே வரல அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? அப்போ நமக்கு நம்ம வந்து பெண்டிங் நம்பர் இன்னும் ஸ்டாக் வச்சுருந்தாங்கன்னா நின்றுட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன தான் கணக்கு தலைகீழாக நின்று எடுத்தாலும் வராது. அதுதான் தெளிவாக நான் சொல்லுவேன். எப்பயுமே வந்து நீங்கள் டக்கு டக்குன்னு சுட சுட எல்லா நம்பரும் வெளியே வந்துகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 4ஆம் நம்பருக்குன்னு ஒரு ஆல்டர்னேட் நம்பர் இருக்குது, 7ஆம் நம்பருக்குன்னு ஒரு ஆல்டர்னேட் நம்பர் இருக்குது, 9ஆம் நம்பருக்குன்னு ஒரு ஆல்டர்னேட் நம்பர் இருக்குது. பட் அந்த நம்பர் எடுத்தால் தான் போச்சு, எடுக்கலைன்னா நீங்கள் என்ன தான் தலைகீழனாலும் கெஸ்ஸிங் எடுத்தவங்க மேலே தப்பு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அந்த நம்பர் அந்த இடத்துல நமக்கு மேட்ச் ஆகிற நம்பர் வரணும், வந்து அது வந்து விழுகணும். அப்படி இல்லைன்னா ஒரு 10 நாள், 20 நாள், 30 நாள், 50 நாள் இப்படி நிப்பாட்டிட்டு போனால் உங்களுக்கு எப்படி வரும்? இப்போ நான் கிட்டத்தட்ட 84 நாளாக வந்து 3ஆம் நம்பர் வராமல் நிற்கிது. 83 நாளாக நமக்கு அதுக்கான ஆல்டர்னேட் நம்பர் வந்திருக்காமல் இருக்குமா? வந்திருக்கும் தானே, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கும் தானே. அப்போ அது ஏன் வரல அப்படின்னா அதுதான் காரணம். இந்த மாதிரி வந்து பெண்டிங்கில் ரொம்ப நாள் பிடிச்சி வைக்கிறதுனால யாருக்குமே எந்த யூஸும் இல்லை. அதுலேயே வந்து இன்றைக்கி குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் அழகாக ஆடிருந்தாங்க, ரொம்ப சூப்பர். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 நாள் தான் ஆச்சு, அது எடுத்து ஆடினாங்க, பரவாயில்ல. நம்ம என்ன எதிர்பார்த்த நம்பர்னா 0க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான், இல்லைன்னு சொல்லலை. எப்போயுமே 0 வந்துச்சுன்னா 3ஆம் நம்பர் வரும், வராமல் போகாது. பட் அந்த மாதிரியே நம்ம கணக்கில் வந்துச்சு, ஒரு நல்ல நல்ல வின்னிங் தான். நம்ம என்ன நினச்சோன்னா திரும்ப 0 கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான நம்பர்கள் நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா போன மாதம் ஆடினாங்க இல்லையா, ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 0ன்னு வரிசையாக வச்சாங்களா, அது இல்லாமல் கொஞ்சம் தப்பிச்சோம், பரவாயில்ல. நமக்கு இப்போ தான் கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி இருக்குது. பழைய மெத்தடு கொஞ்சம் ஃபாலோ பண்ணலை, கொஞ்சம் வேறு மாதிரி ஆடுறாங்க அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் பெருமூச்சு விடுற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நமக்கு அடுத்தடுத்த ட்ராக்களில் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து சி போர்டை நம்பவே இல்லை. ஏன்னா சி போர்டு எப்படி இருந்தாலும் சொதப்பி விட்ருவாங்கன்னு தெரிஞ்சு தான் நம்ம ஏடா கூடமாக கொடுத்துட்டோம். சி போர்டு நமக்கு வேண்டான்னு. நம்ம அதனால தான் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி ரெண்டு நம்பர் ஏ போர்டும் அதே மாதிரி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக போய் கொடுத்துருந்தோம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கணக்கில் வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா 0 வருது. நீங்கள் மெயினாக 0 0ன்னு சி போர்டில் வந்து உட்காந்துச்சுன்னு வச்சுங்களேன், அடுத்த நாள் எடுக்கிறது ரொம்ப சிரமம். சி போர்டு நீங்கள் இந்த என்ன தலைகள்னாலும் 0 தான் காமிக்குமே தவிர மாற்றி வராது. அதனால தான் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நம்பர், அதாவது இப்போ நீங்கள் 704ன்னு வருதுன்னா இந்த 0 ஒதுக்கிட்டு நீங்கள் 6ஆம் நம்பரை சேர்த்து நீங்கள் எடுத்திங்கன்னா சூப்பராக வரும். சூப்பராக ரெண்டு நம்பராக அது மேட்ச் ஆகும். நேற்று அப்படி தான் நம்ம ரெண்டு நம்பர் மேட்ச் பண்ணதுக்கான காரணம் என்னென்னா, சரிங்களா? ஏன்னா ரெண்டு நம்பர் தான் வரும்னு தெரியும். ஏன்னா இந்த 0 வந்து ஃபுல்ஃபில் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு அதோட வேல்யூ கிடைக்கும். வேல்யூ இருந்தால் தான் நீங்கள் வின்னிங் எடுக்க முடியும். சரியா? அதனால தான் சொன்னேன். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா இருக்குது. எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு 493வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இந்த 493வது குழுக்களில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 578ன்னு கொடுத்தாங்க இல்லையா? 578 அப்படியா 578ன்னு கொடுத்துருக்காங்க. அது போக நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பரே வந்து 200 கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் தான். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் தான். ஏன்னா அதுக்கு மேலே கொடுத்தாங்களே, இங்கே வந்து இங்கே ஃபஸ்ட்டு சமிருதின்னு கொடுத்தாங்களே, அதுக்கப்புறம் இவங்க கொடுத்துருக்காங்க, இவங்க பாக்கியதரா கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் வித்தியாசமான நம்பர். அப்போ நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 253 கொடுத்துருக்காங்க. அது போக போன வாரம் நமக்கு எஸ்எஸ் கம்பெனி என்ன கொடுத்தாங்க அதை பார்க்கணுமா இல்லையா? போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி எங்கே கொடுத்துருக்காங்க? போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி வந்து நமக்கு 612ன்னு கொடுத்துருக்காங்க. 612 அதையும் நம்ம கால்குலேட் பண்ணிக்குவோம். அதே போல் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து 493 இல்லையா? 493 இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வர. நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. அது மாதிரி வருது அப்படிங்கிறத பாருங்கள். உங்கள் கணக்கு நம்ம கணக்குள்ள மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் வந்து முழுக்க முழுக்க கன்ஃபார்ம் நம்பரெல்லாம் கிடையாது. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய கணக்கில் வரக்கூடிய நம்பரை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நான் எப்படி உங்களுக்கு ப்ளே பண்ண போகிறேனோ அதான் நான் கொடுக்க போகிறேன். ஆனால் மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகாமல் அப்படின்னா நாம் எடுக்கிறதா நம்பர் வரும் அப்படின்னு தான் கிடையாது. நம்ம அனுபவத்தில் எடுக்கிறோம், ரொம்ப முக்கியம். இப்போ மற்றவங்க மாதிரி வந்து நமக்கு சும்மா ஒரு கணக்கை மட்டுமே வச்சு பேசிக்காக வச்சு எடுக்கிறதில்ல. கணக்கு ப்ளஸ் பெண்டிங் நம்பர், அது போக ப்ளஸ் நம்முடைய அனுபவம். இந்த கம்பெனிக்காரங்க இந்த மாதிரி பேசிக்கில் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு பேசிக் காமன் ஐடியாஸ், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தான் அவங்களுக்கும் உங்களுக்கும் தனிப்பட்ட கருத்து ஒன்று இருக்கும் இல்லையா? பட் அந்த மாதிரி தான் இப்போ இந்த கம்பெனிக்காரங்க இப்படி ஆடினாங்கன்னா இந்த மாதிரி தான் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட கருத்தை நம்ம இங்கே உள்ள வச்சு தான் கொண்டு வரோம். அதனால தான் நமக்கு மேட்ச் ஆகுது. காரணம் என்னென்னா அனுபவம் தான். இப்போ நீங்கள் ஒரு ரூட்டில் போயிட்டே இருக்கீங்கன்னா அது ரெகுலராக போயிட்டு இருக்க ரூட்னா கண்ணை மூடிட்டு ஓட்டுவாங்க அம்மாங்க. போயிட்டே இருக்கணும், தெரியும் நமக்கு இந்த இடத்துல மேடு இருக்கும், அந்த இடத்துல பள்ளம் இருக்கும், அந்த இடத்துல வாய்க்கால் இருக்கும், தெரியும் நமக்கு. அது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போகிறோம். அதை தெரியாமல் போகிறது தான் தப்பு. தெரிஞ்சுக்கிட்டு போகிறது வந்து ஈஸி, நமக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு தெரியும். அது மாதிரி தான் ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க என்னென்ன மாதிரி ஆட்டம் ஆடுவாங்க அப்படிங்கிற அந்த பேசிக் காமன் அது இருந்துச்சுன்னா போதும் கண்டிப்பாக. சரி, அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்னங்க வரலாம் அப்படின்னு எனக்கு என்னமோ 1ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குதுங்க. 2க்கு 1ன்னு ஆடுவாங்களான்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு என்னமோ 1ஆம் நம்பர் மேலே தான் முதல்ல வர டவுட்டாக இருக்குது. 1ஆம் நம்பர் எடுத்து ஆடுவாங்க அப்படின்னு நம்புறேன். நாளைக்கு 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 2க்கு 1ன்னு ஆடலாமா அப்படின்னா கண்டிப்பாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத நம்பர் ஆடுறது தான் ஸ்பெஷல் கேஎல் பொறுத்த வரைக்கும். சரிங்க, எதிர்பார்க்குற நம்பர்லாம் ஆடவே மாட்டாங்க, என்றைக்குமே ஆட மாட்டாங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நம்பர் தான் டப்புன்னு வந்து விழுகும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம 0 எதிர்பார்த்து இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ணோம், மூணாம் நம்பர் எதிர்பார்த்தோமா இல்லை, இந்த இடத்துல வேறு நம்பர் 0 மாதிரி தான் வர்ற மாதிரி காமிச்சது. பட் இருந்தாலும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு ஷாக் கொடுத்துருச்சு இல்லையா? அது மாதிரி தான் நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான ரோல் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. 3 + 4 இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமானா கண்டிப்பாக வரும். 1க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா இங்கே வந்து பாருங்கள் 7 2 4 இந்த மாதிரி மெத்தடும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் என்ன சொன்னேன், வர வாய்ப்பு இருக்குன்னு கணக்கு வச்சுருக்கேன். இருக்கான்றதையும் பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு அப்படி வரலாம். அது இல்லைன்னா 9 நம்பருக்கான சான்ஸ் இருக்குன்னு ஏ போடுறாங்க பாருங்கள். 7 2 9 7 2 4. சரிங்களா? இந்த மாதிரி வருது இல்லையா? பட் இந்த மாதிரி நமக்கு மேட்ச் ஆகுமானா கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் இருந்தாலும் எடுத்துங்க. எனக்கு ப்ளஸ் வந்து வரக்கூடிய 4ஆம் நம்பர் தான் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இருந்தால் படுங்க. ஏன்னா 4 நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா இப்போ 9 நம்பரை விட 4 நம்பர் தான் அதிகம். ஏன்னா 9 நம்பர் வந்து நமக்கு 2 நாள் தான் ஆச்சு. ஆனால் 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 19 நாள் ஆச்சு இல்லையா? அப்போ நம்ம அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகும். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பர் எனக்கு கணக்குலாம் வந்து 5க்கு 8ன்னு மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறேன். 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். பெண்டிங் நம்பர்லாம் ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி ஒரு நாள் தான் ஆச்சு, பெண்டிங் நம்பர்லாம் கிடையாது. பட் 5க்கு 8ங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பலமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். சரிங்களா? பலமாக வர்றதுனால கொடுக்குறோம். இருந்தால் எடுத்துங்க. உங்கள் கணக்கில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகுதான்னு மெயினாக பாருங்கள். அதுக்கப்புறம் அடுங்க ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 16 நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கிது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடணும். 5க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் காமனாக வரக்கூடிய நம்பர் தான், அது மாற்றம் இல்லை. 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் இது காமனாக வரக்கூடிய நம்பர், எப்பயுமே ஆடக்கூடிய நம்பரில் 5க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். பட் அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னுடைய கணக்காக தான் சொல்லுது. அதை நாளைக்குன்னா 452 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வந்து எதிர்பார்க்குறோம். நாளைக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். நீங்கள் பார்க்க வேணாம், நீங்கள் கணக்கு போட்டாலே தான் வரும், வேறு ஆளும் வராது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் கணக்கு நீங்கள் எப்பயுமே வச்சிருப்பீங்களே கணக்கு, அது மாதிரி போட்டு பாருங்கள். சரிங்க? நீங்கள் உங்களுக்கும் தனி மெத்தட் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை போட்டு பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும் நம்ம சொன்னது கேட்டா இல்லையா அப்படின்னு. சரியா? அது மாதிரி நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 5ஆம் நம்பர் நம்ம திரும்ப செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். 5ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்னொரு பி போர்டில் மட்டும்தான் நமக்கு 17 நாளாக இருந்து எடுத்தாங்க. நீ சி போர்டு ஒரு 8 நாளாக 9 நாளாக இருக்குது. அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் ஃபஸ்ட்டில் ஆடினாங்க, அதுக்கப்புறம் இன்னும் ஆடலை. அதுலேயே 3க்கு 5 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் பேசிக்காகவே செட் ஆகும். அது மாதிரி செட் ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கணக்கு வருதான்றதை பாருங்கள். 5ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது. சரி, அப்போ நம்ம நினைக்கிறோம் 185 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மாதிரி வருது அப்படின்னா கூட சி போர்டில் 5ஆம் நம்பர் மேட்ச் பண்ணுறீங்களா அப்படின்றதையும் பாருங்கள். சி போர்டு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து 0 அதுக்கப்புறம் 7, 3க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் என்றைக்குமே. 3ஆம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் 7ஆம் நம்பர் வரும். பட் பெண்டிங் நம்பரானு கேட்டால் எனக்கு என்னமோ 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அத்தனை நாள் பெண்டிங்லாம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே எங்கே வந்துச்சு பார்த்தீங்களா, 0 76 கிடச்சி. அதுக்கப்புறம் 1 2 3 4 5 நாள் தான் ஆச்சு. ஆக்சுவலாக வந்து 5 நாள் தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்குறோம்.
7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு கொஞ்சம் அதிகமாக வரலாம் அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரே வந்து 578 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு இல்லையா? பட் அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே வந்து எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, draw number, trial number, old result இதை தானே கொடுப்பாங்க. அதை தான் நானும் எதிர்பார்க்குறேன். இதை தான் உங்களுக்கு மெயினாக அவங்க மெயின் டார்கெட்டை எதை யூஸ் பண்ணுவாங்கன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் draw number, trial number, old result, அவ்வளோதான். இதை மட்டும்தான் நமக்கு பெண்டிங் நம்பர் கூட அடுத்தது தான். முதல்ல ஆடக்கூடிய நம்பர் என்னென்னா உங்களுக்கு இதுதான் அதிகமாக ஆடுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா? 1 8 1 8 5ன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 4 2 7ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரி நம்பர்கள் ப்ளே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது. அது இல்லைன்னா மறுக்க முடியாது. ஏன்னா நமக்கு 7க்கு 2, அதாவது 749 அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்குது. 729ங்கிற ஒரு பேட்டர்னும் 724ங்கிற பேட்டர்ன் ரெண்டு பேட்டர்னுமே சேர்ந்த மாதிரி இருக்குது. அதில் எந்த பேட்டர்ன் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ நம்ம அதை எதிர்பார்க்குறோம் இல்லையா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. தெரியல, அது மேலே தான் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. இப்போ நாளைக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியா இருக்குது. அதே மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? 5ஆம் நம்பர் இருக்குது. 5ஆம் நம்பருக்கான ஆட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்குள்ளே தான் மறுபடியும் எனக்கு வரக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. 1 4 5 2ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இது போக ப்ளஸ் வந்தால் எனக்கு அந்த 9ஆம் நம்பர் வரணும். அதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது மாதிரி தான் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும். அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.